சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு. ஆல்ரவுண்டர் அஸ்வின் படைத்த அசாத்திய சாதனைகள் ஒரு பார்வை. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்த நிலையில் இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டரான ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வை அறிவித்திருக்கின்றார். சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து சீனியர் வீரரான ரவிச்சந்திரன் ஓய்வு பெற்றிருப்பது கிரிக்கெட் ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்திய அணிக்காக ரவிச்சந்திரன் அஸ்வின் செய்த சாதனைகள் அப்படிப்பட்டவை. 147 ஆண்டு கால கிரிக்கெட் வரலாற்றில் எந்த ஆல்ரவுண்டரும் செய்யாத சாதனைகளை எல்லாம் ரவிச்சந்திரன் அஸ்வின் அசாதாரணமாக செய்துள்ளார். தமிழ்நாட்டில் இருந்து 100 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய முதல் வீரர் என்ற பெருமை அஸ்வினையே சாரும். சுழற்பந்து வீச்சாளரான ரவிச்சந்திரன் அஸ்வின் இதுவரை 106 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி 537 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். 116 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி 156 விக்கெட்டுகளையும் 65 T20 போட்டிகளில் 72 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியுள்ளார். இதன் மூலமாக இந்திய அணிக்காக சர்வதேச போட்டிகள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர்கள் பட்டியலில் அஸ்வின் இரண்டாவது இடத்தில் உள்ளார். 106 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 537 விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். அனைத்திற்கும் சிகரம் வைத்தார் போல டெஸ்ட் போட்டிகளில் 50 ரன்களுக்கும் அதிகமான ஸ்கோரை 20க்கும் அதிகமான முறையும் ஒரே இன்னிங்ஸில் 5ற்கும் அதிகமான விக்கெட்டுகளை 30 முறைக்கும் அதிகமாக வீழ்த்தி சாதனை செய்திருக்கின்றார். இந்த சாதனையை டெஸ்ட் கிரிக்கெட்டில் வேறு யாரும் செய்ததில்லை. 147 ஆண்டுகள் கிரிக்கெட் வரலாற்றில் எந்த வீரரும் இந்த சாதனையை செய்தது கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல பேட்டிங்கிலும் 4394 ரன்களை விளாசி இருக்கின்றார். 6 முறை சதமடித்துள்ள அஸ்வின் 14 முறை அரை சதம் அடித்துள்ளார். இதனால் இந்திய அணியின் தவிர்க்க முடியாத ஆல்ரவுண்டராக அஸ்வின் இருந்திருக்கின்றார். 11 முறை தொடர் நாயகன் விருதை வென்றிருக்கின்றார். இவ்வளவு சாதனைகளை புரிந்த போதும் இந்திய அணியின் கேப்டன் அல்லது துணை கேப்டன் பதவியை BCCI ஒருபோதும் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு வழங்கியது கிடையாது என்பது தமிழக கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஆறாத வருத்தமாகவே இன்றளவும் உள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.